அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு 2025 ஆன்லைனில் விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நமக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நமக்கு தேவைப்படும்னு சொல்லி நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அது உதவியாக இருக்கும். நம்ம கூடுதலாக சர்டிஃபிகேட்லாம் என்னென்னலாம் வாங்கிக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தினந்தோறும் PGTRB சார்ந்து மோட்டிவேஷன் வீடியோ வந்து கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியும். தேர்விற்கு மிக குறைவான நாட்கள் இருந்தாலும் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% உங்களால் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நல்வாழ்த்துக்கள். ஆன்லைனில் எப்படி விண்ணப்பம் செய்வது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து டெமோ வீடியோ வந்து நான் காமிக்கிறேன். இப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நமக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல காமனாக எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அப்ளிகன்ஸ் ஃபோட்டோ, அது வந்து ஜேபிஜே ஃபார்மேட்டு, ஜேபிஜே ஃபார்மேட்டில் சைஸு பார்த்திங்கன்னா 40.04 கேபிக்குள்ளார இருக்கணும் நம்மளுடைய ஃபோட்டோ. அடுத்தது ரெண்டாவதாக அப்ளிகன்ட் சிக்னேச்சர், சிக்னேச்சருக்குமே ஜேபிஜே ஜேபிஜே ஃபார்மேட் வந்து 40.04 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்தது மூணாவதாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது வந்து டாக்குமெண்ட் டைப்பை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃபாக இருக்கணும். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபிக்கு அதிகமாகாமல் நமக்கு இருக்கும். 500 கேபிக்குள்ளார இருந்தால் தான் நமக்கு எடுத்துக்கும், பிடிஎஃபாக இருக்கணும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். அடுத்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டது, அந்த அட்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை போதுமானதா, இல்லை இப்போ எல்லாருமே லேட்டஸ்ட்டாக ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி வாங்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் எதுவுமே இன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்கு இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்கோ அட்டை வடிவத்தில் இருந்தாலுமே அதுவுமே ஒரிஜினல் தான். இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது, நாங்கள் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து வாங்கியிருக்கோம்னாலும் தாராளமாக இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வாங்கி உங்கள் கையில் இருக்கோ அதையே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் குறிப்பிட்டு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாதர்ஸ் நேம்லேயோ இல்லை மதர்ஸ் நேம்லேயோ வாங்கியிருந்தால் அது வந்து அக்செப்டபுள், சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை வந்து ஓப்பன் கம்யூனிட்டி ஓசிக்கு தான் உங்களை வந்து கன்வெர்ட் பண்ணி தான் உங்களுக்கான அந்த சிவி லிஸ்ட் வந்து வெளியிடும் போதே ஆட்டோமேட்டிக்காக ஓசிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஃபாதர்ஸ் நேம்லேயோ இல்லை மதர்ஸ் நேம்லேயோ வாங்கியிருந்தாலே போதும்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து எல்லாருமே பார்த்துக்குங்க. அதே போல் ஒவ்வொரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் யார் யார் கொடுக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அது அஸ் பர் நாம்ஸ் படி தான் நமக்குமே சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணியிருப்பாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட். இதுக்குமே நமக்கு வந்து பிடிஎஃப் டாக்குமெண்ட் டைப் வந்து பிடிஎஃப் தான். இதில் வந்து சைஸை பொறுத்த வரைக்கும் 500 கேபிக்குள்ளார இருக்கணும். 500 கேபிக்குள்ளார இருக்கணும். பிடிஎஃப் டாக்குமெண்ட் தான். அதே போல் ஹெச்எஸ்சி மார்க் ஷீட், அதுவுமே PDF document type. Size maximum document size வந்து 500 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்தது பாருங்கள், முக்கியமானது யூஜி டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல். நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது கேட்கும், நீங்கள் என்ன டாக்குமெண்ட் வந்து அப்லோடு பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் என்கிட்ட யூஜி படித்ததுக்கான ப்ரொஃபஷனலும் வச்சுருக்கேன், இல்லை டிகிரி ரெண்டுமே வச்சுருக்கேன்னா நீங்கள் எதை அப்லோட் பண்ணணும், எதை கொடுக்கணுன்னா டிகிரியை தான் கொடுக்கணும். உங்ககிட்ட வந்து டிகிரி சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அது மட்டும்தான், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்க தேவையில்லை. ரெண்டுமே இருக்குது, டிகிரியும் வச்சுருக்கோம் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கோம்னா டிகிரி சர்டிஃபிகேட் தான் நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோடில் வந்து கேட்கும். அந்த டைமில் வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அங்கே என்ன கொடுக்குறீங்களோ ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கும் போது அந்த டாக்குமெண்ட்டே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். டிகிரின்னு கொடுத்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும். இல்லை ப்ரொஃபஷனல் தான் இருக்குது, என்கிட்ட டிகிரி இன்னும் வரல அப்படின்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வச்சு அங்கே வந்து விண்ணப்பிக்கும் போது கொடுத்தீங்கன்னா இங்கே ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணால் போதும் யூஜிக்கு. அடுத்தது நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டது இந்த கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு வந்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டை வந்து சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி ஒரே இதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த UG degree or professional certificate சொன்னோம், அதுவுமே பிடிஎஃப் தான். டைப்பு டாக்குமெண்ட் டைப் வந்து பிடிஎஃப். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 250 கேபிக்குள்ளார இருக்கணும், 250 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்து பாருங்கள், UG consolidated mark sheet or semester wise mark sheets from first semester to final semester, அதாவது semester wise mark sheet count. இப்போ உங்களுக்கு வந்து யூஜின்னா ஒரு 6 செமஸ்டர் இருக்குன்னா, இல்லை நீங்கள் வந்து வேறு யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கலாம், இல்லை டிஸ்டன்ஸ் மோடில் படிச்சிருக்கலாம். அப்போ நீங்கள் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி அதில் அப்லோட் பண்ணால் போதும். சரிங்களா? கன்சாலிடேட் மார்க் ஷீட் இருந்தால் அது மட்டும்தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். Semester wise mark sheet, consolidate mark sheet எல்லாத்தையும் சேர்த்தெல்லாம் செய்யக்கூடாது. கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு உங்ககிட்ட இருந்ததுன்னா அது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இல்லாதவங்க மட்டும்தான் செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் எல்லாத்தையும் சேர்த்து சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி நம்ம வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணால் போதும். அதுக்கு வந்து டாக்குமெண்ட் டைப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் தான். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்தது பாருங்கள், இப்போ யூஜிக்கு வந்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பிஎட்டுக்கு வந்து டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல். இதுவுமே நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அந்த காலத்தில் எடுத்த உடனே பிஎட்டில் நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் நீ என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் ப்ரொஃபஷனல் டிகிரி ரெண்டில் எது உங்ககிட்ட கான்வெகேஷன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுதான் கொடுக்கணும். அதாவது டிகிரி சர்டிஃபிகேட்டு தான் கொடுக்கணும். இல்லாதவங்க மட்டும்தான் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். அதை என்ன அங்கே நீங்கள் விண்ணப்பிக்கும் போது கொடுக்குறீங்களோ அதே டாக்குமெண்ட்டு இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். பிஎட்டுக்கு வந்து டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல் வந்து பிடிஎஃப் தான் டாக்குமெண்ட் டைப்பு. மேக்ஸிமம் சைஸ் வந்து 500 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்தது BEd consolidated mark sheet or semester wise mark sheet from first semester to final semester, semester wise mark sheet count. அதுதான் நமக்கு வந்து இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் வந்து பிஎட் இருந்தது. அதன் பிறகு வந்து 2 வருடம் பிஎட் தான் தற்பொழுது நடைமுறையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா அந்த அப்லோட் பண்ணுங்கள். இல்லைன்னா செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து நீங்கள் அதை அப்லோட் பண்ணால் போதும். எல்லாம் சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி அப்லோட் பண்ணுங்கள். இதுவுமே டாக்குமெண்ட் டைப் வந்து பிடிஎஃப் தான். மேக்ஸிமம் சைஸ் வந்து 500 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்தது பாருங்கள், பிஜி. இப்போ யூஜி முடித்தாச்சு, பிஎட் முடித்தாச்சு. அடுத்து வந்து PG consolidated mark sheet or semester wise mark sheet from first semester to final semester. இப்போ பிஜிக்கு வந்து கன்சாலிடேட் மார்க் ஷீட் இருந்தால் அதை வந்து அப்லோட் பண்ணுங்கள். இல்லையா நம்மளுக்கு வந்து 4 செமஸ்டர் இருக்குது. இப்போ ஒரு காமனாக வந்து எல்லாருக்குமே பிஜிக்கு பொறுத்த வரைக்கும் 4 செமஸ்டர் இருக்கும். அந்த 4 மார்க் ஷீட்டையுமே நீங்கள் சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி அப்லோட் பண்ணால் போதும். டாக்குமெண்ட் டைப்பை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃப் தான். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்தது பிஜி டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல். இதுவுமே நீங்கள் வந்து பிஜின்னு கொடுக்கக்குள்ள உங்களுக்கு வந்து கேட்கும். பிஜியில் வந்து என்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க, ப்ரொஃபஷனலாக இல்லை டிகிரி சர்டிஃபிகேட்டான்னு கேட்கும். அங்கே டிகிரி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்தால் டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறீங்க, இல்லைன்னா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறீங்க. என்ன கொடுக்குறீங்களோ இங்கே வந்து அதை அப்லோட் பண்ணால் போதும். டாக்குமெண்ட் டைப் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் தான். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 250 கேபிக்குள்ளார இருக்கணும். இது வந்து காமனாக எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய சான்றிதழ்கள். இப்போ நான் 14 சான்றிதழ்கள்னு சொன்னது எந்த ப்ரியாரிட்டியுமே இல்லாதவங்களுக்கு, அதாவது இப்போ நீங்கள் வந்து எந்த பிடபிள்யூடி கேட்டகரிலையும் வர இல்லாதவங்களுக்கு, கவர்மெண்ட் செக்டாரில் ஏற்கனவே அரசு பணியில் வந்து பணிபுரிந்து கொண்டிருக்க அதுவும் இல்லைன்னு கொடுக்குறவங்களுக்கு, வேறு பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் தமிழ் வழியில் பயின்றதற்கான முன்னுரிமை கோருகின்றீர்களா? இல்லை. நான் எல்லாமே முன்னுரிமை அற்றவர்களுக்கு தான் இந்த 14 வகையான சான்றிதழ்கள் சொல்கிறேன். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி வச்சுருக்கீங்க, அதில் எஸ்ன்னு கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அப்லோட் டாக்குமெண்ட்டில் அதுவும் அடிஷ்னலாக வந்து ஆட் ஆகும். நான் சொல்கிறது இப்போ வந்து இது காமனாக எந்த விதமான ப்ரியாரிட்டி இல்லாதவங்களுக்கு தான் இந்த 14 வகையான சான்றிதழ்கள் வந்து தேவைப்படும். நீங்கள் வேறு ஏதாவது அடிஷ்னலாக கொடுத்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக நமக்கு வந்து தேவைப்பட போகுது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ரொம்ப முக்கியமானது, எல்லாருமே நம்மக்கிட்ட கேட்டது, conduct certificate or TC obtained from the last studied college or institution. இதுதான் சொன்னோம் நம்ம. லாஸ்ட்டு ஸ்டடீடு இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா என்னென்னா, இப்போ நமக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து எம்எஸ்சி பிஎட். நீங்கள் கடைசியாக என்ன கோர்ஸ் வந்து ரெகுலரில் படிச்சிங்களோ, கடைசியாக நீங்கள் எம்ஃபில் முடிச்சிருக்கலாம், இல்லை எம்எட் முடிச்சிருக்கலாம், இல்லை நான் வந்து மாஸ்டர் டிகிரி கரஸ்பாண்டனில் படித்தேன், பிஎட்டும் கரஸ்பாண்டனில் படித்தேன்னா எது ரெகுலரில் படிச்சீங்களோ, யூஜி கடைசியாக ரெகுலரில் படிச்சிருந்தா எந்த கோர்ஸ் வந்து ரெகுலரில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அங்கே நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அது வந்து இந்த டேட்டுக்குள்ளார வாங்கியிருக்கணும்லாம் எதுவுமே கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கியிருக்கலாம், எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் வாங்கலை, எனக்கு அந்த இன்ஸ்டியூஷனில் கொடுத்த டிசிலாம் நான் வச்சுருக்கானா அதில் வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு இருந்தாலே போதும். அப்போ டிசி வச்சுருந்தாலே போதுமானது. இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக முன்னாடி வாங்கியிருந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருந்தாலும் போதும் அதே இன்ஸ்டியூஷனில். இல்லை நாங்கள் எதுவுமே இல்லை, என்கிட்ட டிசியும் இல்லை, இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் வாங்கலைன்னா தாராளமாக இப்போ போயிட்டு நீங்கள் கடைசியாக எங்கே ரெகுலரில் வந்து கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கீங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அப்லோட் பண்ணால் போதும். மறுபடியும் சொல்கிறேன், டிசி இருந்தாலே போதுமானது. அந்த டிசியில் கான்டாக்ட் அண்ட் கேரக்டர்னு இருந்தால் போதும். எந்த டிசி? கடைசியாக நம்ம எங்கே ரெகுலரில் படித்தோமோ அங்கே வாங்கின டிசி இருந்தாலே போதுமானது. இல்லைன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு எப்போ வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அதுவுமே அக்செப்டபுள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனுடைய டாக்குமெண்ட்டு அலௌடு டைப்பு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் தான். மேக்ஸிமம் டாக்குமெண்ட் சைஸ் வந்து 500 கேபிக்குள்ளார இருக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, இந்த latest character certificate obtained from a gazetted officer or responsible person. இந்த லேட்டஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபார்மேட்டெல்லாம் கிடையாது. எந்த ஃபார்மேட்டு வேணாலும் வாங்கலாம். ஆனால் அதில் வந்து முக்கியமாக என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக குறிப்பிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பெயர் இருக்கணும், உங்களுடைய தந்தை பெயர் கண்டிப்பாக இருக்கணும், உங்களுடைய அட்ரஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் உங்களை வந்து அவங்க மினிமம் 2 வருடம் வந்து தெரியும்னு சொல்லி அவங்க வந்து கொடுக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்க போனாலே கொடுப்பாங்க. மினிமம் 2 இயர்ஸ் வந்து அதில் போட்டு கொடுப்பாங்க. அவ்வளவுதான். அதில் வந்து குட்டுன்னு எழுதுவாங்க. நார்மலாக அவங்க சீல் வச்சு சைன் பண்ணுவாங்க. நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் group A or group B office certificate வாங்கிக்கலாம். நீங்கள் பிஜி இப்போ அப்ளை பண்ண போகிறீங்க, higher secondary school head master இல்லை பிஜி அசிஸ்டன்ட் யாருக்கிட்ட வேணாலும் உங்களுக்கு விருப்பம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். அவங்க வந்து குரூப் ஏ ஆர் குரூப் பி ஆஃபீஸராக இருந்தால் போதுமானது. சரி, லேட்டஸ்ட்டு அந்த கான்டாக்ட், அதாவது கேரக்டர் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து நம்ம ஃபார்மேட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டாங்க. இது நீங்கள் எந்த ஃபார்மேட் இருந்தாலும் ஓகே, நான் சொன்ன இந்த தகவல்கள்லாம் கண்டிப்பாக அதில் வந்து இருக்கணும். சரிங்களா? ஏன்னா இல்லைன்னா இதுக்கெல்லாம் ஏதாவது உங்களுக்கு வித்துகளில் கொடுத்து அப்புறம் வந்து சப்மிட் பண்ண சொல்லுவாங்க, ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. இதுக்குன்னு மறுபடியும் நீங்கள் அலையணும். அதனால் தெளிவாக சொல்கிறேன், உங்கள் பேர், அப்பா பேர், அட்ரஸ்ஸு மினிமம் 2 வருஷம் தெரிஞ்சிருக்குன்னு கொடுத்துருக்கணும். எப்போ வாங்கியிருக்கணும் எல்லாருமே கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க. நான் ஏற்கனவே லாஸ்ட்டு பிஜிடிஆர்பிக்கு 2022 அப்ளை பண்ணும்போது வாங்கினது இருக்குது, இப்போ வந்து பயன்படுத்திக்கலாமான்னா கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. அவங்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க, 3 மாதத்திற்குள்ளார வாங்கியிருக்கணும். ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன்லேருந்து 3 மாதத்திற்குள்ளார வாங்கியிருக்கணும். அதனால் எல்லாருமே புதிதாக வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நார்மலாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். புதிதாக தான் எல்லோரும் வாங்கணும். 3 மாதத்துக்குள்ளார வாங்கியிருந்தீங்கன்னா அதையே பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எல்லாருமே புதிதாக இப்போ வந்து <clears throat> வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கான ஃபார்மேட் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் வாங்குங்க, இந்த தகவல்கள் இருக்கணும். இப்போ நிறைய பேர் கேட்டதற்கு இணங்க நம்மளும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்டுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க அதை வந்து பயன்படுத்திக்கலாம். நான் மீண்டும் சொல்லிட்டேன், இந்த ஒரு ஃபார்மேட்டு தான் கிடையாது, எந்த ஃபார்மேட்டு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் குறிப்பிட்டு சொன்ன அந்த தகவல்கள் மட்டும் இருந்தால் போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஐடி கார்டு, அதாவது Aadhaar card, voter ID, driving licence, passport, PAN card. இது மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து ஆதார் கார்டு அங்கே நம்ம கேட்கும்போதே டாக்குமெண்ட் டைப்பு கேட்கும், நம்பர்லாம் கேட்டிருக்கோம். நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது என்ன கொடுக்குறீங்களோ அதையே அந்த டாக்குமெண்ட்டை வந்து இங்கே அப்லோட் பண்ணிக்கிட்டால் <clears throat> போதும். இதற்கான டாக்குமெண்ட் அலௌடு டைப் வந்து PDF, maximum document size வந்து 500 கேபிக்குள்ளார இருக்கணும். இவ்வளவு தான். இதுதான் வந்து நமக்கு தேவையான சர்டிஃபிகேட். நான் மீண்டும் சொல்கிறேன், எந்த விதமான ப்ரியாரிட்டியும் இல்லாதவங்களுக்கு தான் இந்த 14 வகையான சான்றிதழ்கள் வந்து தேவைப்படும். நீங்கள் அடிஷ்னலாக PSM reservation S கொடுத்தா அதற்குரிய சான்றிதழ்கள் உங்களுக்கு வேணும். அதே போல் வேறு ஏதாவது நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா அதற்குரிய சான்றிதழ்கள் வந்து தேவைப்படும். அரசு பணியில் இருக்கீங்களா, எல்லாமே நீங்கள் எஸ் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய உங்களுடைய விவரங்கள் எல்லாமே அதில் வந்து கேட்கும். இவ்வளவு தான். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே நாம் சொன்னது போல் நம்ம சேனலில் ஒவ்வொரு ஸ்டெப் வைஸாக உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக எப்படி வந்து நம்ம ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செய்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் இன்றைக்கி உள்ளாரே உங்களுக்கு வந்து அதுவும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. நீங்களாவே டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை வந்து கண்டிப்பாக கேட்டிங்கன்னா அதற்குரிய சரியான விளக்கத்தை வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனில் வந்து கொடுப்பாங்க. டிஆர்பி ஹெல்ப்லைனோட நம்பர் வந்து எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் டிஆர்பி வெப்சைட் ஓப்பன் பண்ணாலே இருக்கும், 1800 அப்படின்லாம் ஆரம்பித்து இருக்கும். அந்த நம்பருக்கு உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்கள தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுக்கான சரியான விளக்கத்தை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து செக்ஷனில் கேட்டுட்டு வந்துட்டு சரியான விளக்கம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் மீண்டும் நான் சொல்கிறது, உங்களுடைய ஃபோன் நம்பர் முதல்ல வந்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பம் செய்யணும்னா ஃபோன் நம்பர் வந்து கரெக்டான நம்பர் கொடுக்கணும். இடையில மிஸ் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து தான் நீங்கள் வெரிஃபை பண்ணுவீங்க. அதே போல் மெயில் ஐடியுமே நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா ஓடிபி வந்து மெயில் ஐடியில் பார்த்து தான் வெரிஃபை பண்ணுவீங்க? அது நான் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது தெளிவாக சொல்கிறேன். இவ்வளோ தான். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செஞ்சுருங்க. நமக்கு ஏற்கனவே சொன்னது போல் தேர்விற்கு படிப்பதற்கான நாட்கள் மிக குறைவாக இருப்பதால் உங்களால் என்ன மேக்ஸிமம் எஃபோர்ட் முடியுமோ கண்டிப்பாக கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் மீது உங்களுக்கு மிகுந்த தன்னம்பிக்கை இருந்தால் எதையும் சாதித்து காட்ட முடியும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. அதே போல் அந்த ஃபார்மேட் வந்து இப்போ நான் காமிக்கிறேன். கேரக்டர் அண்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுப்பாங்க. இதில் வந்து முதல்ல உங்களுடைய பெயர் வந்து இதில் எழுதணும். இல்லை அவங்களே உங்களுக்கு யார் சைன் பண்ணுறாங்களோ அவங்க ஃபில் பண்ணாலும் பரவாயில்ல. இல்லை நீங்களே நீங்கள் போய் கேட்கும்போது நீங்களே ஃபில் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து ப்ளூவால் கூட ஃபில் பண்ணலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. சைன் மட்டும் அவங்க வந்து கெஸ்டட் ஆஃபீஸர் தான் அந்த குட்டுன்னு எழுதுறது, அந்த இயர் மீதி எல்லாமே அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. இல்லை அவங்களே ஃபில் பண்ணி கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இங்கே ஃபாதர் நேம் வரணும். உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் இதில் வந்துடும். இதில் வந்து மினிமம் 2 இயர்ஸ் மினிமம் சொல்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் 3, 4, 5 எது வேணாலும் எழுதிக்கலாம், வாங்கிக்கலாம். அவ்வளோதான். இவ்வளோ தான் நம்மளுக்கு இருக்கும். கீழே வந்து பிளேஸ் டேட்லாம் எழுதிட்டு அவங்க வந்து சீல் வச்சு சைன் பண்ணி கொடுப்பாங்க. இவ்வளவு தான். இதுதான் வந்து ஜஸ்ட்டு வந்து இது ஒரு ஃபார்மேட், அவ்வளவுதான். இதுதான் ஃபார்மேட்டுன்னு கிடையாது, இதுவும் ஒரு ஃபார்மேட். அனைவருக்கும் மிக்க நன்றி.